மதுரையில ஒரு பொறுக்கி பையன் ஒருத்தன், ஒரு புறம்போக்கு ஒருத்தன், அந்த ஊக்குமார் உதயகுமார், அந்த நாதாரி ஒண்ணு இருக்குது, அதனால செருப்பால் அடிக்கணும். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் நிக்க வச்சு. டெட் பாடிக்கும் உயிர் கிடையாது, எடப்பாடி டெட் பாடிக்கும் உயிர் கிடையாது, பொம்மைக்கு ஒரு பொம்மை தானே. அவன் bjp அங்க என்ன கீ கொடுக்குறான்னு அப்படிதான் ஆடி ஆகணும். பஸ் ஸ்டாண்ட்ல பொறுக்கி தின்ன நாய் நீ உதயகுமார் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல. டே உதயகுமார், நீ திருமங்கலத்திலே வளர்த்த முடியாது, திருமங்கலத்திலே நீ வளர்த்த முடியாது, அப்புறம் எங்க மதுரைக்கு வருது? செருப்படி வாங்குவ. திருமங்கலத்தான் ஊடு தூந்து அடிப்போம். பொம்மை போய் சொல்றதா இருக்கிறாரு. இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுதும் பொம்மையா தான் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவனுக்கு ஆட்சிக்கு வந்து புடுவானாம், நீயே ஜெயிக்க மாட்டடா, பொறுக்கி துணுந்தவன் நீ உதயகுமார், எங்க கட்சி மந்திரியை பார்த்து வளாத்த முடியாதுன்று அவர் கேட்கிற கேள்வி உன்னால் பதில் சொல்ல முடியுமா? உன் தலைவனே ஒரு பொம்மை, உன் கட்சியே ஒரு பொம்மை, யாரடா பொம்மைன்னு சொல்றோம்? உதயகுமார செருப்பிஞ்சு போடும். வா தினம் வா, அண்ணன் டிஆர்பி ராஜா வீட்டு பாத்ரூமே கழுவிட்டு வா, கழுவி கழுவிட்டு போ குடும்பத்தோட. அந்த வேலை தான் நீ பார்த்து இருந்த. டேய் உதயகுமார, உங்க எடப்பாடி குறைஞ்சபட்சம் அண்ணாமலைகிட்ட போய் பேசுறாரா? ஏதாவது பேசுறாரு அண்ணாமலைட்டா? எவ்வளவு பேச்சு பேசுறான்? இல்ல யார்கிட்டயாவது பேசுறாரா? நயினார் நாகேந்திரன் கிட்ட பேசுறாரா? மாட்டுத்தாவணியில பிச்சை எடுத்து சாப்பிட்டு வந்த புறம்போக்கு பையா. Mai Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த மதுரையில ஒரு பொறுக்கி பையன் ஒருத்தன், ஒரு புறம்போக்கு ஒருத்தன், என்ன சொல்றது, அந்த ஊக்குமார் உதயகுமார், ஆஹ் அந்த நாதாரி ஒண்ணு இருக்குது, அதனால செருப்பால் அடிக்கணும். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் நிக்க வச்சு விட்டு வச்சா இப்படிதான் பேசும். அதெல்லாம் அந்த புறம்போக்கு இன்னைக்கு இஷ்டத்துக்கு பேசிக்குது. அந்த நாதாரி நாயகத்துல அந்த ஊக்குமார் உதயகுமார், அந்த எச்சப்பொறிக்கு பிச்சை பிச்சைக்காரனை அவனு பைத்தியக்காரன், அவன் எப்பனா அவன் இஷ்டத்துக்கு ஏதாவது பேசினே இருப்பான். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து நம்ம அவர் பேருனா அவர் ஏதோ புரட்சி தமிழன், நாம புரட்சி தமிழன், ஆமா தமிழ் புரட்சி தமிழ், இது இது கூட பரவாயில்ல, தமிழினத்தின் தலைவர். அடே எங்க அப்பா தூக்கு போடணும் தொங்கில்லான்னு தோணுச்சு. தமிழினத்தின் தலைவர்னு சொன்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இன்னைக்கு தலைவர் தளபதி, ஆமா தமிழினத்தின் தலைவர் அது தமிழ், அவர் வந்து நல்ல தமிழ், ஆமா புரட்சி தமிழன். கம்பராமாயணம் எழுதுனது யாருன்னு கேட்டா சேக்கிழார்னு சொன்னா அவ்வளவு பெரிய அறிவாளி, தவளம்பாடி எடப்பாடி. அவர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது நம்ம கீழடியில அங்க விவசாய நிலம், அந்த விவசாய நிலத்தை விவசாயம் பண்ணும்போது ஏதோ ஒரு ஒரு சில பொருட்கள் எல்லாம் கிடைச்சிச்சு. அப்ப அதெல்லாம் போய் அங்க பார்க்கும்போது அதிகாரிகள், இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியர் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து பார்க்கும்போது அப்பதான் தெரிய வந்துச்சு, இது வந்து பழங்கால ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னா இங்க தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க, அதுக்கான அடையாளம். உடனே யூனியன் கவர்மெண்ட் வருது, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு வந்து அந்த அதிகாரிகளும் டெஸ்ட் பண்ணும்போது ஒன்றிய அரசு கிட்ட தகவல் கொடுக்குறாங்க மோடி கவர்மெண்ட்டுக்கு, இந்த மாதிரி இங்க வந்து மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் கிடைக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னால பொருட்கள் கிடைக்குதுன்னும் போது அவன் உஷாராயிட்டான். மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னால தமிழன் வாழ்ந்திருக்கானா, அப்ப இது நோண்ட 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 தமிழர்களுடைய கலாச்சாரம் எல்லாம் கிடைக்கும். அப்போ தமிழர்கள் எவ்வளவு பழமையானவர்கள், எவ்வளவு பழமையான மொழி தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம் எவ்வளவு பழமையான, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் வாழ்ந்திருக்கார்கள் வருவேன்னு சொல்லி அதை அப்படியே மூடி மாற்றி பார்த்து மூட்டான். உடனே எடப்பாடியை வந்து பொம்மை தானே, டேய் உதயகுமார நீ யாரடா பொம்மைன்னு சொல்ற, இந்த இனத்தினுடைய தலைவன், இந்த இனத்தின் தலைவன், அவரை பார்த்து நீ பொம்மைன்ற அஹ் உதயகுமார இரு, உங்க அவனுக்கு ஒரு நாள் செருப்படிக்குது உனக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவரு பொம்மை, அவர் பொம்மை தானே, அவரு அப்படியே பொம்மைன்ட்டாரு. இப்போ டெட் பாடிக்கும் உயிர் இல்லை, பொம்மைக்கும் உயிர் இல்லை. டெட் பாடிக்கும் உயிர் கிடையாது, எடப்பாடி டெட் பாடிக்கும் உயிர் கிடையாது, பொம்மைக்கும். அவர் பொம்மை தானே. அவன் bjp அங்க என்ன கீ கொடுக்குறான்னு அப்படிதான் ஆடி ஆகணும். மோடி உஸ்க பந்த்கரோன்ட்டார், மூடி நத்தான்ட்டார். இதை தெரிஞ்ச உடனே இதை வந்து அங்க எம்பி இருக்காருல்ல வெங்கடேசன், அவரும் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசும் அங்க அதை போய் பாக்குறாங்க. அவ பார்த்த உடனே இதை வந்து எடப்பாடி ஒன்றிய அரசனுடைய அடிமை இல்ல, அவங்க கீ கொடுத்தா ஆடுற பொம்மை இல்ல, இதை மூட்டாங்கன்னு இந்த போராட்டம் பெருசா வெடிக்குது. கம்யூனிஸ்ட் பிரச்சனை பெருசா ஆடுறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் போராடுறது, போராடி பெரிய அளவு ஆனவனுங்க அவன் ஃபண்டு நிறுத்திட்டான். இதுக்கு ஃபண்டு கொடுக்கணும், இதுக்கு யூனியன் கவர்மெண்ட் ஃபண்டு நிறுத்திட்டான். அப்புறம் எடப்பாடி என்ன பண்றதுன்னு சொல்லி சும்மா ஏதோ அது பண்ற மாதிரி அப்படி இப்படி ஜப் ஜப் பட்டுன்னு ஏதோ அப்படி தள்ளினே போனாங்க. நம்ம ஆட்சி வந்துருச்சு. நம்ம ஆட்சி வந்தோடனே தலைவர் சீரியஸா இருந்தார். அப்போதான் அது தோண்ட தோண்ட உள்ள போகும்போது தான் அப்போதான் நம்ம எத்தனை ஆண்டு, எத்தனை மூணாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் கணக்கு சொல்லு, மூணாயிரம் ஆண்டுகள், மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன அங்க தமிழ வாழ்ந்ததுக்காக நான் வாழ்ந்ததுக்காக இடம், வீடு, இந்த பொருட்கள் எல்லாம் கிடைக்கும் உள்ள எல்லாம். அப்ப அப்ப வாழ்ந்த மனிதனுடைய சிலைகள்லாம் இருக்கு அங்க எல்லாம். இப்ப இப்ப வந்துனே இருக்குது, தோண்ட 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 வந்துனே இருக்குது. அது அப்ப எடப்பாடி பழனிசாமி அதை பெருசா எடுக்கலன்னு சொல்லி அந்த சர்ச்சை வரும்போது ஐடிவிக்கு வந்து அது ஒரு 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 கார்ட்டூன் ஒண்ணு போடுறாங்க. இது அரசியல் ஒரு தலைவர்னு சொல்லும்போது, இப்ப நீ தானே சொன்ன ஒரு தமிழினத்தின் தலைவர், புரட்சி தமிழ், ஒரு தலைவர்னு வரும்போது அவனை கார்ட்டூன் ஒண்ணு போடுவாங்க. இப்ப உங்க ஓனர் அமித்ஷா அது கார்ட்டூன் போடுறாங்க இல்ல, மோடி இது கார்ட்டூன் போடுறாங்க இல்ல, இந்த மாதிரி கார்ட்டூன் எல்லாம் போடுவாங்க. அது நமக்கு அது அது வந்து நமக்கு ஒரு விளம்பரமா எடுத்துக்கணும். அதை நமக்கு ஒரு விளம்பரமா எடுத்துக்கணும், கோச்சிக்கூடாது. தளபதி மீது எவ்வளவு கார்ட்டூன் போடுவாங்க, அவரு நீயா நானா நிகழ்ச்சியில விஜய் டிவில பேசும்போது ஸ்டூடெண்ட்ஸ் அவர் கேள்வி கேட்கறாங்க, தலைவர் தளபதி அவர்கள, உங்களை பத்தி விமர்சனங்கள் கார்ட்டூன் எல்லாம் வருமேனா சிரிச்சுக்கிறேன், அதை நான் ரசிப்பான்னாரு. என்ன சொன்னாரு? அவர் தலைவர், அவர் தலைவர், இவங்கெல்லாம் லேபருங்க, அதை நான் ரசிப்பேன்னாரு. அந்த நிகழ்ச்சியில நம்ம மைண்டோட ஜெயக்குமார் கீழே உட்காந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சியில இது மாதிரி நிறைய கார்ட்டூன்ஸ் வரும், நான் பார்த்து ரசிப்பேன், எங்க வீட்டுல எல்லாம் ரசிப்பேன், எங்க பசங்கெல்லாம் ரசிப்பேன், நாங்க சிரிப்போம், அதை பார்த்து சிரிப்போம், நாங்க பார்த்து அதை பார்த்து சிரிப்போம் நாங்க அண்ணாரு. இது கார்ட்டூன் போட்டாங்க. உடனே அவன் சி வி சண்முகம் ஒரு புறம்போக்கு ஒருத்தங்கிறான், அந்த இதுல இருப்பான், திண்டிவனம் பக்கம் இருப்பான். சி வி சண்முகம் சட்டத்துறை அமைச்சரா இருந்தான். அந்த எச்சப்பொருகி புறம்போக்கு பையன், அவனுக்கு மரியாதையா பேச வராது, அவனுக்கு மரியாதையா பேசவே வராது. அவன் எந்தனே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா குறித்து ரொம்ப அவதூறா பேசினான். அவன் இவன் பேசினான். அப்புறமா வந்து சாராய வியாபாரம் பண்றீங்க, சாராயம் குடிக்கிறவன் சாராயத்தை பத்தி பேசக்கூடாதுங்க. சாராயம் குடிக்கிறவன் சாராயிலே ஊறுறான் பார், ஜாடியில ஊறுகா ஊறுற மாதிரி, அவன் சாராயத்தை பத்தி பேசக்கூடாது. உக்காளி நீயே மிகப்பெரிய சாராயம் குடிக்கிறவன் சி வி சண்முகம், சாராய வியாபாரி சாராய வியாபாரி என்ன, அவன் ஒன்னும் கள்ள சாராயம் வியாபாரம் பண்ணல. ஆனா ஓப்பனா பேசலாமே. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா ஒரு டிஸ்டிலரிஸ் கம்பெனி இருக்குதுல்ல, அதுக்கு அதுக்கு லைசன்ஸ், யூனியன் கவர்மெண்ட் லைசன்ஸ் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் லைசன்ஸ் இருக்குது. அது முறைப்படி லைசன்ஸ் எடுத்து அது பிறகுதான் அந்த டிஸ்டிலரிஸ் கம்பெனி வைக்க முடியும். அந்த லைசன்ஸோட அரசாங்கத்தின் அனுமதியோடு தயாரிக்கப்படுகிற மதுபான கம்பெனி தான் அது பேர் தான் டிஸ்டிலரிஸ். அதை வந்து சாராய வியாபாரம் பண்றவங்க சாராய வியாபாரம் பண்றோம்னா, டேய் திமுக கார சாராய வியாபாரம் பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்களுக்கு சொல்றேன், இந்த உலகத்திலே முதல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் சாராய கம்பெனி வச்சது யாருன்னு கேட்டா மறைந்தவங்க அம்மா செல்வி ஜெயலலிதாவோ சசிகலாவும் தான். மிடாஸ்னு ஒரு கம்பெனி தெரியுமாடா? டேய் சி வி சண்முகம் வாத்தா தெரியுமா உனக்கு? தெரியுமா? மிடாஸ்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அது யாருடைய கம்பெனின்னு கேட்டா ஜெயலலிதாவுடைய, ஜெயலலிதா சசிகலாவுடைய கம்பெனி மிடாஸ். எப்போ நீங்க உங்க அம்மா உங்க அம்மா அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில தான் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, தனியாருக்கு வைன் ஷாப் டெண்டர் விட்டுருந்தாங்க. பிரைவேட் வைன் ஷாப் தான் இருந்துச்சு அப்பெல்லாம். அந்த வைன் ஷாப்ல திடீர்னு ஒரு நாள் மூட்டாங்க. மூடிட்டு இனிமே அரசாங்கமே மதுபான கடை நடத்தும்னு சொல்லிட்டு டாஸ்மாக்னு கொண்டு வந்தது யாருன்னு கேட்டா ஜெயலலிதா தான். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்ச மாதிரி என்ன சொல்றது, டாஸ்மாக் கடையை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா உங்க அம்மா அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான். ஏன் அவங்க அரசாங்கமே மதுபானம் விற்கும்னு சொன்னாங்கன்னா, இவங்களுக்கு அந்த இது இருக்குது இல்ல, என்னது மிடாஸ் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இவங்களே பிராந்தி, விஸ்கி, ரம்மு, ஜின்னு, பீரு, வேற என்னடா சரக்கு, சண்முகா, சிவி சண்முகா உண்டுதான் தெரியும். ஆஹ் இதெல்லாம் தயாரிச்சு அதே எடுத்துன்னு வந்து இந்த கவர்மெண்ட் டாஸ்மாக் கடையில வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப வந்துதான் டாஸ்மாக் இன்னைக்கு டாமாஸ் டாஸ்மாக். அதாவது முதல்ல உங்க அம்மா அம்மையார் செல்வி ஜெயலலிதாவும் ஜெயலலிதா சாவுக்கு காரணமாக இருக்கிற திருடி சசிகலா, இவங்க ரெண்டு பேர் தான் முதல்ல சாராய சாராய வியாபாரம் ஆரம்பிச்சது. ஆச்சா, அங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு. அதை சொல்லிடுறேன். சொல்லிட்டு டிஆர்பி ராஜா வந்து இஷ்டத்துக்கு பேசினான். யாரு? சி வி சண்முகம் புறம்போக்கு இஷ்டத்துக்கு பேசினான்.
அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு அந்த கார்ட்டூன் எல்லாம் போட்டாங்க. அதுக்கு இந்த உதயகுமார் ஒரு மந்திரிக்கிறார், முன்னாள் மந்திரி, இப்போ எதிர்கட்சி துணைத் தலைவர். என்ன சொ அந்த புறம்போக்கு பரதேசி புறம்போக்கு பையன், அவங்க அந்த பிம்பு, அவன் என்ன பண்றான், ஆஹ் இந்த மாதிரி அண்ணன் டிஆர்பி ராஜாவை, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா வந்து ரொம்ப அவதூறா பேசுறான். பேசிட்டு அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அண்ணன் டிஆர்பி ராஜாவில இந்த மாதிரி இப்படி இப்படி முட்டிக்கால் போட்டுன்னு தவழ்ந்து போற மாதிரி எடப்பாடிக்கு கார்ட்டூன் போட்டாங்க. ஒரே ஒரு டவுசர் மட்டும் போட்டுக்கிற மாதிரி டவுசர் போட்டுன்னு எங்க தமிழினத்தின் தலைவர் புரட்சி தமிழன் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடின்னு சொல்லி இந்த புறம்போக்கு பரதேசி இந்த பேவரசி நாயகரான் இல்ல இந்த உதயகுமார் அவன் சொல்றான், இந்த மாதிரி முட்டி தவ தவழ்ந்து போறாரு, தவழ்ந்து போற மாதிரி கார்ட்டூன் போட்டாங்க, டவுசர் போட்டிருக்காங்க. டவுசராவது போட்டாங்க இல்ல, டவுசர் போடாம அனுப்பலையே, டவுசராவது போட்டாங்க இல்ல, எப்படி தவழ்ந்து போற மாதிரி போடலாம்னா, ஆமா அவர் தவழ்ந்து போய் தான் சசிகலா காலில் விழுந்து தவழ்ந்து போய் சசிகலா காலில் வந்து சசிகலா கால் கெட்டியா பிடிச்சின்னு இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனாரு. அத அது எவனும் பார்க்கல, இவனுங்களே அது பெருசாக்குறானுங்க. ஆக்கிட்டு என்ன சொல்றான், நான் டிஆர்பி ராஜா சொல்றேன், நீ தமிழ்நாட்டுல எங்கேயும் உலாத்த முடியாது, என் கட்சிக்காரன் விட மாட்டான், நீ தமிழ்நாட்டுல எங்கன்னா உலாத்த முடியாதுன்னு சொல்றான். யாரு சொல்றான்? உதயகுமார் சொல்றான். டேய் உங்க அம்மால ஆடா பார்த்தா நீ அவ்வளவு பெரிய ரவுடியாடா நீ? ஒரு அமைச்சர், அவங்க எவ்வளவு பெரிய அரசியல் பாரம்பரியம் மிக்க குடும்பம். டிஆர்பி ராஜா டி ஆர் பாலுடைய பையன் அண்ணன் டி ஆர் பாலு சென்னையில ஒன்றுபட்ட சென்னையினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர், எவ்வளவு பெரிய தலகர்த்தர் அவர், திமுக நீங்க பொருளாளர் அவரு, தளபதிக்கு பக்கபலமா இருக்கிற எவ்வளவு பெரிய லீடரு. மிக பாராளுமன்றத்தில் அவருடைய பணி மிகப்பெரிய பணி, அவரு அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. நம் தமிழ்நாட்டுக்காக எத்தனை ஆண்டுகளாக எத்தனை முறை உரையாற்றிருப்பார், எவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறார். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் அவரு நேஷனல் ஹைவேஸ் மினிஸ்டர் இருக்கும்போது தான் அந்த ரோடெல்லாம் போட்டாங்க. நீ பார்த்தா நீ பஸ் ஸ்டாண்ட்ல பொறுக்கிட்டு இருந்த நாய் நீ உதயகுமார் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல பரம் பொறம்போக்கு பையன் நீ, அவன் அவன் காலை புடிச்சின்னு போஸ்ட் ஓட்டிக்கின்னு அங்கங்க அவன் அவன் காலை புடிச்சின்னு சசிகலானுடைய புருஷன் நட்ராஜன் நட்ராஜன் கால் செருப்பு துவச்சுன்னு நட்ராஜன் கடைக்கு போயிட்டு இருந்தோடா நீ என்ன சொல்றது? அது மூலியமா அப்படியே சசிகலாட்ட போய் ஒட்டிக்கின்னு சசிகலா கூட இருந்துக்கின்னு அப்படியே டிடிவி தினகரனோட பழகின்னு அப்படியே சுத்திக்கின்னு அப்படி இப்படி அப்படி இப்படி இருந்துக்கின்னு அவன் அவன் கூட போனான். அப்புறம் கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா நம்ம கலைராஜன் அண்ணன் இருக்காருல்ல டி நகர்ல, கலைராஜன் அண்ணன் டி நகர்ல கலைராஜன் அண்ணன், இப்போ அவரு ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர் இருந்தார். இப்ப நம்மளுடைய கட்சியினுடைய இலக்கிய செயலாளர், நல்ல பேச்சாளர், எனக்கு ரொம்ப வேண்டிப்படும் கலைராஜன் அண்ணன். கலைராஜன் வேஸ்ட்டு, அவருடைய அண்டர்வேரு, அவருடைய பனியனு சட்டை எல்லாம் துவச்சு போட்டுன்னு தான். அவங்க வீட்டுல எல்லாரும் துணி எல்லாம் துவச்சுன்னு பாத்ரூம் எல்லாம் கழுவின்னு தான். அப்புறம் அங்கங்க பிடிச்சிட்டு அப்படியே அண்ணன் மதுசூதன் கிட்ட போனான். அப்புறமா மாண்புமிகு இந்து சமய நலத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு உடைய காரு, டூ வீலர் அதெல்லாம் துடைப்பான்.
தொடச்சின்னு வெளியே வரும்போது அண்ணன் சேகர் பாபு வெளியே வரும்போது செருப்பு எடுத்து போடுவான். அவருடைய அவரெல்லாம் பண்ணாதடா, தூரம் போடா, மனுஷன் மனுஷனை செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி தட்டி தள்ளுவாரு. அப்படி இப்படி சுத்தி நின்று அப்புறமா சசிகலாட்ட போய் டிடி தினகரன்ட்ட போய் அப்படி இப்படி ஆகி அவர் எம்எல்ஏ ஆனா அது ஆனா இது ஆனா மந்திரி ஆனா அப்புறமா ஜெயலலிதா கூடவே இருந்துன்னு அப்படியே சசிகலா கூட அப்படி இருந்துன்னு அப்புறமா அந்த அம்மா மண்டையை போட்ட உடனே சசிகலா போய் கெட்டியா புடிச்ச நான் காலை. அப்புறமா என்ன பண்ணா ஓபிஎஸ் கிட்ட போயிட்டான். கொஞ்ச நேரம் ஓபிஎஸ் முதலமைச்சர் இருந்தாரு, அப்புறம் ஓபிஎஸ் கிட்ட போயிட்டான். ஓபிஎஸ் கிட்ட போயிட்டு அப்புறம் இந்த கூவாத்தூர் வந்த கூத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்துட்டான். எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்துட்டு இப்போ எடப்பாடி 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 சொல்ற அவ்வளவு பேர் ஜாடு மாடு பாடுகா பையன் தான் யாருன்னு கேட்டா இந்த ஊ குமாரு உதயகுமார் இந்த பரம்போக்கு தாயோலி மகன். இந்த கூவாத்தூர்ல இவனுக்கெல்லாம் போட்ட கூத்தெல்லாம் தெரியல. ராஜன் செல்லப்பான்னு சொல்லி மதுரையில ஒரு எம்எல்ஏ என்ன ஆட்டம் போட்ட ஆளுமா டூலுமான்னு ஒரு பாட்டுக்கு அப்படியே வேச்செல்லாம் அவங்க பக்கத்துல ஒருத்த பிச்சைக்கார மாதிரியே என்ன சொல்றது, இப்போ கோயில்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார மாதிரியே ஒருத்தன் ஆடின்னு இருப்பான், அவன் தான் உதயகுமார். இன்னொருத்தன் சைட்ல பாத்தீங்கன்னா இப்படி கை தூக்கி தூக்கி நான் இருப்பான், அவன் தான் சி வி சண்முகம். ஃபுல்லா சரக போட்டு பேட்டி குத்தான் பார் சி வி சண்முகம் அங்க கூவாத்தூர்ல. சின்னம்மாவை அம்மாக்காம விட மாட்டோம், சின்னம்மாவை அம்மாக்காம விட மாட்டோம், சின்னம்மா அம்மாக்காம விட மாட்டோம். சசிகலா சொல்றாங்க சி வி சண்முகம், சின்னம்மாவை அம்மாக்காம விட மாட்டான். நான் நடராஜன் முட்டிக்கால் போட்டு கூட சசிகலா அம்மாக்கா முடியல. அவ்வளவு கூத்தடிச்சவனுங்க இவனுங்க. ஆஹ் இவ்வளவு கூத்தடிச்சவன புறம்போக்கு பசங்க இவனுங்க. இவனுங்க வந்துட்டு சொல்றானுங்க, மாண்புமிகு அமைச்சர் டிஆர்பி ராஜாவை பார்த்துட்டு என்னன்னு கேட்டா, நீ தமிழ்நாட்டுல எங்க ஓடாத முடியாது. ஆடாங்க வாத்தா, அவ்வளோ பெரிய டுபா, அவ்வளோ பெரிய ரவுடியா நீ? நான் சொல்லிட்டா, டேய் நான் நான் குடியாத உட்காந்து சொல்றேன்டா, டேய் உதயகுமார, டேய் பேவர்சி நாய, நீ திருமங்கலத்தை வளர்த்த முடியாதுடா. டேய் உதயகுமார், நீ திருமங்கலத்திலே வளர்த்த முடியாது, திருமங்கலத்திலே நீ வளர்த்த முடியாது. அப்புறம் எங்க மதுரைக்கு வருது செருப்படி வாங்குவ. திருமங்கலத்தை தான் ஊடு தூந்து அடிப்போம். நாங்க நினைச்சா சென்னைக்குள்ள நீ வர முடியாது. அப்பம் பேர் தெரியாதவன் எவன் சொல்ல போட்டுக்கிற கண்டவனுக்கு பிறந்தவனே இல்ல. இவன் பேசுறான், இவனெல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்க பார் மதுரையில நம்ம ஆட்கள், அதை சொல்லணும் நம்ம. இவன் பேசுறான், தளபதி வந்து தளபதி பார்த்து இவன் பொம்மை முதலமைச்சர் சட்டை கழிச்சுதான் ஆடா அவங்க அம்மாட தேவடியா. கோவம் தாங்க வருது எனக்கு, கோவம் தான் வருது எனக்கு. யாரு எவ்வளவு பெரிய தலைவர் அவரு, அவரை பத்தி உன்னை விட்டுக்கிறாங்க பாரு. மதுரை திமுக கோட்டை உன்னை விட்டுக்கிறாங்க பாருங்க. அம்மால உன்னை போட்டு தவட மேல பலார பலார் நச்சு அத்து காக்காய் போட்ட மாத்தான் இதெல்லாம் பேசுவிடா நீ. பொம்மை யாருடா டேய்? முதலமைச்சரா இருக்கும் பொழுதும் எடப்பாடி பழனிசாமி பொம்மையா தான் இருந்தாரு. இப்போ உங்க கட்சிக்கு போச்சு போச்சலா இருக்கும் பொழுதும் பொம்மை போச்சலா தான் இருக்கிறாரு. இப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுதும் பொம்மையா தான் இருக்கிறாரு. செயல்பட்டா நீங்க சோழியை குடிச்சு விடுவீங்களே. அவர்னா ஜெயலலிதாவா? அவர்னா ஜெயலலிதாவா?
அவர்னா ஜெயலலிதாவா? அவரு பொம்மை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமிடா பொம்மை. இப்ப அமித்ஷா கிட்ட போய் பொம்மை மாதிரி நின்னா இருப்பார். அமித்ஷா கிட்ட போயிட்டு இப்படி இருந்தீங்கல்ல எல்லாம், அவர் இப்படி இருந்தார், பொம்மையா இருந்தார். நீங்க தான் உங்க எடப்பாடி தான் பொம்மை. சுறுசுறுப்புக்கு பேர் போனவர், சுறுசுறுப்புக்கு எடுத்துக்காட்ட எங்கள் தலைவர் தளபதி. உழைப்பு உழைப்பு என்று சொன்னால் தளபதி ஸ்டாலின் என்று அன்றைக்கே முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சொன்னார். அன்றைக்கே முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர் சொன்னார். கீழடி பத்தி தெரியுமாடா உங்களுக்கு? அன்னைக்கு மோடி கவர்மெண்ட் சங்கி பசங்க அதை தொடாத, அதை மூடு, அது உள்ள நோண்டினே போனா இந்த உலகத்திலே பழமை வாய்ந்த மொழி, ஒரு பழமை வாய்ந்த கலாச்சாரம் எது என்று கேட்டால் தமிழ்னு வந்துடும். அதுதான் உள்ள கிடக்குது. அதை நான் விரும்ப மாட்டேன் அத்தை. அதை மூடுறான்னு சொல்லி மூட இல்லடா போனீங்க. அன்னைக்கு நாங்களும் கம்யூனிஸ்டும் போராடலன்னு என்ன அது நக்கி சாப்பிட்டீங்க. பாஜகனுடைய மலத்தை சாப்பிட்டு பொழைக்கிற சங்கி பசங்களுடைய மலத்தை சாப்பிட்டு பொழைக்கிற புறம்போக்கு பசங்க நீங்க. நீ உதயகுமாரன் பார்த்தா உனக்கு எவ்வளவு தைரியம் தான் பொம்மைன்னு சொல்லுவ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவனுக்கு ஆட்சிக்கு வந்து புடுவானாம். நீயே ஜெயிக்க மாட்டடா, நீயே ஜெயிக்க மாட்ட. எம்எல்ஏ எடப்பாடியே ஜெயிக்க மாட்டாரு, எடப்பாடியே ஜெயிக்க மாட்டாரு. நீ ஏடிஎம்கே ஐடி விங்ல நீ என்னென்ன போடுற அதெல்லாம் நான் கண்டுக்கிறோமா? அதெல்லாம் இப்ப கடந்து போயிட்டே இருக்கணும். டிஆர்பி ராஜா ஓடாத்த முடியாதான். டேய் அவரு எவ்வளவு வயது, டே உதயகுமார ஸ்ரீதாண்டவ டே பருவ பையா, டே பரதேசி நாய, விட்டு சாப்பிடுற நாயா, பாடு படுஸ் பையா, டே உதயகுமார அவரு எவ்வளவு வயரங்கிறாரா எப்பா. எல்ஐசி பில்டிங் மாதிரி இருக்கிற சென்னையில இருக்கிற எல்ஐசி பில்டிங் மாதிரி நீ எல்லாம் போனீங்கன்னா ஒரே கிக்கு லெப்ட்ல விட்டாருன்னு வச்சுக்கா, சென்னையில போய் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல போய் விழுவ. நீ மட்டும் இல்ல, உன் கூட்டமே அப்படியே போய் வங்கக்கடல்ல விழுந்துடும். ஒரே ஒரு கிக்கு தான். அவர் என்ன ஆஜானுபாரமான பாடி, எவ்வளவு பெரிய பர்சனாலிட்டி அவருது. இந்த சின்ன வயசுல மினிஸ்டர் அவரு, எவ்வளவு பெரிய ஒரு வெரி குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவரு. ஒரு இந்த இந்த வயசுல உன்ன மாதிரி அடிமைகளா செருப்படா சுத்தின இந்த ஜெயலலிதா உன்னை கூப்பிட்டு செருப்பால் அடிச்சு ஓடி போடுறானுச்சு. அப்புறம் நீ மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல நைட் ஆனா ஜட்டி போடாம சுத்தி நிந்தியாமே, ஒரு வேஸ்ட் மட்டும் கட்டிக்கினியா, செருப்பு போடல ரைட்டு. அங்க அம்மா எனக்கு தெய்வம் என்ன, அந்த அம்மா உன்னை செருப்புல அடிச்சு வச்சு ஓடி போடுறான், செருப்பு போட்டு போடான்னு ஓடி காட்டா ஓடி போறான்னு சொல்லி செருப்பு போட்டு உன்னை தொச்சு விட்டுச்சு. ஆனா மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள ஜட்டி போடாம சுத்தி நிந்தியாமே, அதுவும் நைட்ல சுத்திவாமே, பல பொம்பளை கிட்ட செருப்பால் அடி வாங்கிக்கிறான் உதயகுமார். உன் பாயில போய் கை பூச்சி சுத்துருவா மாத்தது, செருப்பால் அடி வாங்கிக்கிறான். அட கந்தலு கந்தலு கைஷாட, யாரடா சொல்ற? டேய் யார சொல்ற? இவனுங்கெல்லாம் என்ன பண்றதுங்க, இவனுங்கெல்லாம் தூக்கி உள்ள போட்டிருக்கணும்.
எல்லாமே திருட்டு பசங்க தானே. அவரு கொடநாடு கொலை கொள்ள வழக்கு, புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் ஊழல், வேலுமணி வீரமணி ஊழல், இந்த பொறம்போக்கு பையன் ஊழல், அந்த ஒருத்தங்கிறான் பாரு வோடபோன் அஜிட்டாக்கு, அவன் போய் தவம் உக்காடுறான் எடப்பாடி வந்து சிஎம் ஆகணும்னு. டேய் இதெல்லாம் கூத்தாகுதுடாப்பா. அவரு தவம் உட்காந்தாரு பாரு ஓ பன்னீர்செல்வம் போயிட்டு ஜெயலலிதா சமயம் இல்ல அம்மா ஆன்மா என்னிடத்துல பேசுதுன்னு இவரு போய் தவம் உக்காரு. அவ இவன் இவன் தவம் உக்காடுறான் பாரு, யாரு இந்த வோடபோன் அச்சிட்டாக்கு இப்படி தவம் உக்காடுறான் இல்ல, அது பேஸ்புக்ல போடுறான், நம்ம சொல்லியா கொடுக்கணும் வெற்றி செய்துக்க. இவன் தவம் உக்காந்துக்கிறான், கீழே போடுறான் பாக்யராஜ் பாட்டு, ஒரு பாட்டு சிலுக்கு சுல்தாம சொல்லி கொடுக்கணும் சாமி, அது தவக்கான் இருப்பார். முந்தானி முடிச்சு படமா அது, ஏதோ ஒரு படம், அப்படி தவக்கான் இருப்பாரு. அதுல வந்து சில்க் சுமிதா அந்த எல்லாம் டான்ஸ் ஆடுற மாதிரி அத்தை தூக்கி போடுறான் இவர் தவக்கானன் தான். இவனுக்கு அத்தனை பேர் ஊழல் பண்ண தானே தூக்கி உள்ள போட்டிருக்கணும், நம்ம விட்டோம். ஆனா இவனை bjp அதை வச்சு உங்களை மடக்கணும், bjp இவனுக்கு அதை வச்சு மடக்கணும். நான் உதயகுமாருக்கு சொல்றேன், ஏற்கனவே மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், சென்னை வடசென்னை மாவட்ட கழக செயலாளர் செயல்பாபு மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு குறித்து நீ பேசி நாங்கெல்லாம் உன்னை செருப்ப கட்டி நடிக்கல உதயகுமார், உன்னை நாங்கெல்லாம் செருப்ப கட்டி நடிக்கலடா உன்னை, டேய் பிம்ப, டேய் உதயகுமார உன்னை நாங்க செருப்ப நட்சம் இல்ல. அதோட எங்க போனான்னு தெரியல, இப்ப வந்து பேசுறான், பேட்டி கொடுக்குறான் தமிழ்நாட்டுல வளாத்து ஆண்டவங்க. டேய் பிச்சு அத்துருவோம், பொண்டாட்டி பக்கத்துல படுக்க முடியாது, அத்து காக்காக்கு போட்டுருவோம் பொறுக்கி நாயே. எங்க தளபதி வாக்கிங் போறார் கூட எடப்பாடி வருவாரா? அவர் தமிழினத்தின் தலைவரா, தமிழினத்தின் தலைவர். அடடடடா, தமிழ் தமிழினத்தின் தலைவரா, புரட்சி தமிழன். வா, உன்னாலே அவன் அந்த ஆள் எல்லாரும் வச்சு செய்யறாங்க, உங்களாலேயே உங்களாலேயே வச்சு செய்யறாங்க, உங்களாலே எல்லாம் வச்சு செய்யறாங்க அந்த ஆள. லூசு லூசுங்க எல்லாம் இப்பதான் தெரியுதுங்க. அந்த அம்மா ஜெயலலிதா இவனெல்லாம் ஏன் ஒரு அடிமையா ஒரு மூலையில ஏன் வச்சிருச்சுன்னு இப்பதான் தெரியுது. இவனை மதுரையில் அடிக்கணுங்க, இவனை இவனை மதுரையில் அடிக்கணும், இவனை ஒண்ணும் தப்பு இல்லை அடிக்கலாம், இவனை மதுரையிலே அடிக்கணும் இவனை. பரதேசி நாய, பரதேசி நாய, பொறுக்கி துணுந்தவன் நீ உதயகுமார் எங்க கட்சி மந்திரியை பார்த்து வளாத்த முடியாதுன்ற அவர் கேட்கிற கேள்வி உன்னால் பதில் சொல்ல முடியுமா? பரதேசி நாய, உங்க அம்மாவில உதயகுமார வளாத்த மாட்ட, வளாத்த மாட்ட. உதயகுமார சொல்ற திருமங்கலத்தினாலே வளாத்த மாட்டேன். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாத்தையும் அறுத்து பிச்சை எடுக்க விட்டுருவோம். புறம்போக்கு நாய, எவ்வளவு பெரிய தலைவர், ஒரு பொம்மையை பொதுச் செயலாளராக வச்சிருக்கிற, ஒரு பொம்மையை எதிர்கட்சி தலைவராக வச்சிருக்கிற, ஒரு பொம்மையை வச்சுக்கின்னு அரசியல் பண்ணுகிற பொம்மைக்கும் உயிர் கிடையாது, டெட் பாடிக்கும் உயிர் கிடையாது. அப்படி எடப்பாடின்னு பேர் வச்சு வச்சிருக்கிற உன் தலைவனே ஒரு பொம்மை, உன் கட்சியே ஒரு பொம்மை. யாரடா பொம்மைன்னு சொல்றோம்? உதயகுமார செருப்பிச்சு போடும். சென்னை பக்கம் வரமாட்டேன், ஜாகிரதா நடந்துக்கோ. சென்னை பக்கம் வரமாட்டடா. டேய், பழைய திமுக காரன் தெரியுமா அவனுக்கு? தெரியுமாடா அவனுக்கு பழைய திமுக காரன்? அவனை நானே வந்து அடிப்பேன், அவனை நானே வந்து நடிப்பேன். இன்னொரு முறை முதலமைச்சரை பத்தி பேசின உங்க அம்மால பிச்சு எடுத்துருவோம். டிஆர்பி ராஜா அமைச்சரை பத்தி பேசுறான், அவரு கால் செருப்பு தூசிக்கு சமம் இல்லடா. வா தினம் வா, அண்ணன் டிஆர்பி ராஜா வீட்டு பாத்ரூமே கழுவிட்டு வா, கழுவி கழுவிட்டு போ குடும்பத்தோட. அந்த வேலை தான் நீ பார்த்து இருந்த நடராஜன் கிட்ட. நடராஜன் வீட்டுல என்ன வேலை பார்த்துருந்த? அவங்க வீட்டு கக்கூஸ் கழுவிட்டு இருந்த. வா, அவங்க வீட்டுல எல்லாரையும் கூட்டணும், அவங்க வந்து அவங்க வீட்டுல பாத்ரூம் கழுவிட்டு போ. அப்பதான் உனக்கு ஏதாவது நீ நீ பிறந்த பலன் அடைவ. எவ்வளவு பெரிய குடும்பம், எவ்வளவு பெரிய பாரம்பரியம் அது. யாரை பத்தி பேசுற? உன்னெல்லாம் இப்படிதான்டா பேசணும், உன்னெல்லாம் இப்படிதான் பேசணும். மவனே வா, நீ எப்படி அடுத்த முறை அங்க ஜெயிக்கிறேன்னு பாக்குறவா, திருமங்கலத்துல எப்படி ஜெயிக்கிற பாக்குறவாடா. இவனெல்லாம் வளாதுட்டு கூடாது. அங்க இருக்கிற தென்பாண்டி சிங்கம் மாண்புமிகு அமைச்சர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தி அவர்கள், மாவட்ட செயலாளர் எனது பாசத்துக்குரிய அண்ணன் மணிமாறன் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி டி ஆர் அவர்கள், மாவட்ட செயலாளர் அண்ணன் கோ தளபதி அவர்கள், இன்னும் அங்க இருக்கக்கூடிய தலகத்தர்கள் எவ்வளவு இருக்கிறாங்க, நிறைய பேர் எனக்கு தெரியும். நம்ம இளைஞரனை மாணவனை விட்டு அவனை அடிங்க, அவனை தூந்து அடிங்க பார்க்கலாம். அவன் அடுத்து வாய் பேசுறானா பாரு. அவன் அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. உதயகுமார் அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எடப்பாடியே கேட்க மாட்டார். அவனை எடப்பாடியே செருப்போட இடத்துல விட்டு வச்சுக்கிறாரு. அவனை டெல்லிக்கெல்லாம் கூட்டு போல. இவங்க போனாங்க இல்ல பாச பாக்குறதுக்கு, இங்க இருக்கிற லேபர்கள்லாம் போனாங்க இல்ல, கார் மாதிரி கார் மாதிரி கொலகார மாதிரி கார் மாதிரி கார் மாதிரி எடப்பாடி போனார்ல, அது இவனை கூட்டும் போலயே. அப்புறம் ஐடிசில மீட்டிங் நடந்துச்சு. அந்த அந்த உக்காந்தாங்க பாருங்க சேர்ல மேல, அதை இவனை உட்கார கீழே போடான்ட்டாங்க. இவன் அங்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கிறாங்க. இவன் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறான். எடப்பாடி எடப்பாடி இவனுக்கு ஒரு கனவு, அடுத்த முறை ஆட்சி கொண்டா மந்திரி ஆயிடலான்னு சொல்லிட்டு. அவரே பாவம், நம்மள எம்எல்ஏ ஜெயிக்குமா இல்லையா, அப்படியே ஜெயிச்சாலும் ஆட்சிக்கு வர முடியாது, மக்கள் முடிவு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவராவது உக்காரலான்னு சொல்லிட்டு அவர் முயற்சி பண்ணுகிறாரு. இவன் சொல்றான், டேய் உங்க எடப்பாடி அண்ணாமலைட்டாவது பேசுறாரா? யாரடா பொம்மன்ற? டேய் டேய் உதயகுமார, உங்க எடப்பாடி குறைஞ்சபட்சம் அண்ணாமலைகிட்ட போய் பேசுறாரா? பொம்மை மாதிரி இல்ல, அண்ணாமலைகிட்ட பேசுறாரா? ஏதாவது பேசுறாரு அண்ணாமலைகிட்ட? எவ்வளவு பேச்சு பேசுறான், எதுனா பேசுறாரு அண்ணாமலைகிட்ட? இல்ல யார்கிட்டயாவது பேசுறாரா? நயினார் நாகேந்திரன் கிட்ட பேசுறாரா? யார்கிட்டயாவது பேசுறாரா? மூணுங்கிறாரு, கம்முனுங்கிறாரு, பயமாகிறாரு. எதிர்கட்சி தலைவர் பதவி இருக்கும் இல்ல, பொதுச்செயலாளர் பதவி இருக்கும் இல்ல, ஐயோ எப்படியாவது ஓபிஎஸ் யாருன்னா உள்ள விட்டுட்டு போறாங்க, டிடி திருவன் உள்ள வந்துட்டு போறான், சசிகலா உள்ள வந்துட்டு போறான், என் பதவிக்கு ஆபத்தாயிடுமே. அந்த ஆளே பொம்மை மாதிரி பாவம் அப்படியே பெதறி போகிறாரு. இவர் அந்த ஆளை பார்த்து இவனுங்க இருந்துன்னு புரட்சி தமிழன்றான், தமிழினத்தின் தலைவர்ன்றான். அந்த இவன் உதயகுமார், டேய் பொறம்போ பையா, இன்னொரு முறை எதனா பேசுன செருப்பால் அடிப்பேன், செருப்பால் அடிப்பேன்டா, மரியாதை பேசு.
பிம்பு உதயகுமார், என் மயிர் குமார், என் லவடா குமார், என் ஊ குமார், உங்க ஆத்தா. லாஸ்ட் வார்னிங் உனக்கு. தலைவரை பத்தி பேசின வளாத்த முடியாது. உங்க அம்மால திருமங்கலத்தை வளாத்த மாட்டடா, திருமங்கலத்துல வளாத்த மாட்டேன். பரதேசி நாய, பரதேசி நாய, மாட்டுத்தாவணியில பிச்சை எடுத்து சாப்பிட்டு வந்த பொறம்போக்கு பையா, லவடிக்கபால். வாய் அடக்கத்தோடு பேசு. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.